Karur மாவட்டம் குளித்தலை அருகே அய்யர்மலையில் உள்ள ஸ்ரீ ரத்னகிரீஸ்வரர் திருக்கோவிலில் பரிவார தெய்வங்களுக்கு கும்பாபிஷேக விழா நடந்தது. இந்த விழாவில் தேர்பவனி தூக்கும் குடிப்பாட்டுக்காரர்களுக்கு கலசத்திற்கு செல்ல அனுமதி மறுக்கப்பட்டதால் 20க்கும் மேற்பட்டோர் கோவில் செயல் அலுவலரிடம் நீண்ட நேரம் வாக்குவாதம் செய்தனர். மேலும் 2 நாட்களாக குளித்தலை டிஎஸ்பி தலைமையில் 135 போலீசார் பாதுகாப்பு பணியில் இருந்தபோதும் அடிப்படை வசதிகள் மற்றும் காலை உணவு வழங்கப்படாமல் அவதிக்கு உள்ளாகினர். இதனால் பக்தர்கள் மற்றும் போலீசார் இடையே கடும் நெரிசல் ஏற்பட்டது.
எங்களை வேணாங்கிறீங்களா?
பாசு கம்மி தான் இருந்ததுங்க. 8 பாசு கொடுத்தாரு, வேணான்னு போயிட்டாங்க. நான் அப்பவும் சொன்னப்ப என்னங்க பண்ண முடியும்?
போனது போனதுன்னா எனக்கு புரியல சார். ஒண்ணு எங்களுக்கு இல்ல சார், இல்ல போனது போனதுன்னு சொல்றீங்களா சார்?
சரி, தம்பி ஒன்று நான் பேச மோசமான.
நீங்க பேசின பேச்செல்லாம் நாங்க மறந்து முடியுமா சார்?
சரி, இனி நீங்க மறக்க மாட்டேங்க தம்பி.
இல்ல சார், நான் நீங்க பேசின பேச்ச எங்களால மறக்க முடியுமா சார்?
நீங்க
சரி சரி சரி.
இல்ல இல்லப்பா, நான் கேட்கறேன், நான் இல்ல நான் அழுது இருந்தா நாங்க எங்களுக்கு தான் தெரியும்.
நான் கூப்பிடுற பெரியசாமி. நீங்க
உங்களுக்கு அது மாதிரி உங்களை சொல்லியிருந்தா உங்களுக்கு எப்படி இருந்திருக்கும்?
என்னைய பத்தி உங்களுக்கு தெரியும், உங்களை பத்தி எனக்கு தெரியும்.
நான் தெரியாம தான் கேட்கறேன். இல்லண்ணே, உங்களை சொல்லியிருந்தா நாங்க திருப்பி அதே நீங்க ஒரு ஆபீஸ், நான் நீங்க எங்க இடத்துல இருக்கீங்க, நீ ஒரு ஆபீஸ், நான் ஒரு ஆபீஸ்ல இருக்கேன்.
ரொம்ப கஷ்டம். அவ்வளவு கொடுமை கேளுங்க.
உங்களை சொன்னா உங்களுக்கு எப்படி இருக்கு? எங்க இடத்துல நீங்க இருந்து பாருங்க, எவ்வளவு கஷ்டம் உங்களுக்கு தெரியும்.
வேற எல்லாம் நீ நினைச்சு பார்த்தீங்கன்னா, ஆனா உங்க கஷ்டத்துல இருந்து பார்த்தாலும் எனக்கு கஷ்டம் தான்.
உங்களுக்கு ஒண்ணும் வேலை இல்லை, நீங்க எதுக்கு வேலைன்னு கேக்குறீங்க.
ஆனா என் கஷ்டத்துல இருந்து பார்த்தாலும் எனக்கு ரொம்ப கஷ்டம். வேற எல்லாம் ஒண்ணும் இல்ல.
சரி
அதுதான்.
டோனர் மூலியம் தான் பேசுறீங்க. நீங்க பேசலன்னா என்ன அர்த்தம்?
பெரியசாமி, தேருக்கு முன்னாடி கும்பாசம் வரும், எல்லா மரியாதை பண்ணிடலாம். தயவு செய்து எனக்காக.
எப்பா நீ நீ ஒத்துட்டு வந்தீங்கன்னா நீ மட்டும் தான் ஒத்துக்கணும். நானா இப்பவும் சொல்லிட்டு தான் போறேன். அவர் என்னென்ன பேச எனக்கு மட்டும் தெரியும். கண்ணீர் விட்டு இருக்க நாங்க தான் வேலை செஞ்சுட்டு இருக்கிறது.
நீ போங்க, நீ போ, நீ போ, நீ போ, நீ போங்க, போங்க.
இல்ல வேலை செஞ்சுட்டு இருக்க கண்ணீர் நாங்க செய்யறோம். நீங்க இப்படியே பேசிட்டே வந்துட்டே இருங்க எல்லா நாளுமே.
நீ போப்பா. என்ன பண்றாருன்னு?
நீங்க பேசிருக்கணும் அந்த மரியாதையோட, நாங்களும் அந்த மரியாதையோட பேசியிருப்போம்.
சரி, வா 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 வா.
பா ஏப்பா நீங்க இப்படி பேச கேட்க மாட்டேங்கன்னு கேட்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம VEDHASNEWSTIMES சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.